அனைத்து அன்பர்களுக்கும் இனிய வணக்கம். அனைவருக்குமே உங்களுடைய மனசுல ஒரு கேள்விங்கிறது இருக்கும். சஷ்டி விரத நாளில் முருகப்பெருமானை நம்ம வழிபடுவதற்கு எப்படி வழிபட்டோம் அப்படின்னா முருகப்பெருமானின் அருளானது கிடைக்கும். அந்த ஒரு நாளில் நம்ம எந்தெந்த மந்திரங்களை கூறி முருகப்பெருமானை வழிபடலாம் அப்படிங்கிற மாதிரி மந்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு செயலுக்கும் அந்த ஒரு நாளில் நாம் ஒவ்வொரு மந்திரங்களை கூறணும். அப்படி கூறிட்டு நம்முடைய வேலைகளை நம்ம தொடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பூஜை அறையில இருந்து இந்த ஒரு மந்திரங்களை கூறுங்க. கண்டிப்பாக பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது ஏற்படும். அப்படிப்பட்ட சஷ்டி விரத நாளான இன்று இந்த ஒரு நாளில் நம்ம மந்திரங்களை கூறுவதனால் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். முக்கியமா இந்த ஒரு நாளில் உங்களுடைய மனம், வாக்கு, உடல் தூய்மையுடன் முருகனை நினைத்து இந்த மந்திரங்களை கூறுவது மிகவும் நல்லது. இந்த ஒரு மந்திரங்களை கூறுவதற்கு முன்னாடி நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். சுத்தபத்தமாக இருப்பது மட்டும் இல்லாமல் தீய சொற்களை பேசக்கூடாது. இந்த ஒரு மந்திரங்களை இந்த ஒரு பூஜையை நீங்கள் செய்யும் பொழுது எந்த விதமான தடைகளும் இல்லாமல் செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. முதலாவதாக சஷ்டி விரத சங்கல்ப மந்திரம். இதை நீங்கள் குரோமில் அடித்தாலும் சரி, ஆன்லைனில் அடித்தாலும் இந்த ஒரு மந்திரமானது வரும். நான் சொல்வது உங்களுக்கு புரியவில்லை என்றால் ஆன்லைன் மூலமாக நீங்கள் பார்த்து அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்து தெரிந்து கொள்ளுங்கள். முதலாவதாக சஷ்டி விரத சங்கல்ப மந்திரம். ஓம் ஸ்ரீ கந்தாய நம, அகம் சஷ்டி விரதம் கரிசே ஸ்ரீ முருகப்பெருமானின் அருள் பெற அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை 21 முறையில் நீங்கள் கூறலாம். இது விரதம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக நீங்கள் கூறுங்க. விரதம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு உங்களுடைய செயல்களை கூறி செய்யுங்கள். கண்டிப்பாக இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது ஏற்படும். அடுத்து முருகனின் மூல மந்திரம். இது 1008 முறையில் நீங்கள் கூறலாம். ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை 1008 முறையில் நீங்கள் முருகனை நினைத்து கூறுங்கள். கண்டிப்பாக இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். முக்கியமாக மன அமைதி கிடைக்கும். தடைகள் அனைத்தும் நீங்கும். நோய்கள் தீர்வதற்கும் ஒரு சிறப்பான ஒரு மந்திரமாக இந்த ஒரு மந்திரமானது முருகப்பெருமானின் மூல மந்திரமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக வேல் மந்திரம். இது நீங்கள் எப்பொழுது விளக்கேற்றினாலும் சரி, முருகப்பெருமானுக்கோ எந்த ஒரு நாளிலேயோ நீங்கள் விளக்கேற்றினாலும் முருகப்பெருமானை நினைத்துக்கிடணும். முருகப்பெருமானை நினைத்துட்டு விளக்கேற்றும் பொழுது ஓம் வேலாயுதாய நமக, ஓம் வேலாயுதாய நமக, ஓம் வேலாயுதாய நமக அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறணும். அப்படி இந்த மந்திரத்தை கூறி நீங்கள் விளக்கேற்றும் பொழுது எதிர்மறை சக்திகள் உங்களுடைய வீட்டிலோ உங்களிடமோ இருந்துச்சு அப்படின்னா அது உங்களை விட்டு கண்டிப்பாக விலகிவிடும். பாதுகாப்பும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கட்டாயமாக கிடைக்கும். அடுத்ததாக பாலமுருகனுக்குரிய மந்திரம். இதை நீங்கள் கூறும் பொழுது குழந்தை பாக்கியம் வேண்டும் என்பவர்கள் இந்த பாலமுருகனுக்குரிய மந்திரத்தை கூறுங்கள். கண்டிப்பாக குழந்தை பாக்கியங்கள், அதுவும் இந்த சஷ்டி விரத நாட்களில் நீங்கள் கூறும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு கட்டாயம் இருக்கும். ஓம் பாலசுப்பிரமணியாய நமக, ஓம் பாலசுப்பிரமணியாய நமக, ஓம் பாலசுப்பிரமணியாய நமக அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறலாம். அப்படி கூறும் பொழுது உங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு கட்டாயம் உங்களுக்கு இருக்கும்.
அடுத்ததாக சுப்பிரமணிய காயத்ரி மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 27 முறை கூறுங்க. கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளையும் சேர்ந்து கூற சொல்லுங்க. அவர்களுக்கு அறிவாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், நாணம் என அனைத்தும் வளரணும்னா கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறுவது மிகவும் நல்லது. இந்த ஒரு மந்திரமானது காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத். இதுதான் அந்த ஒரு மந்திரம். இதை நீங்கள் கூறிட்டு கூற சொல்லுங்க. உங்களுடைய குழந்தைகளையும் பூஜை அறையில முருகப்பெருமானோட உருவகப்படத்துக்கு முன்னாடி தீபத்தை ஏற்றிட்டு 27 முறை கூறுங்க. கண்டிப்பாக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். அடுத்ததாக கந்த சஷ்டி கவசம். சஷ்டி நாளில் கட்டாயம் நீங்கள் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது மிகவும் நல்லது. இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா துன்பங்கள், அபாயங்கள், தீய சக்திகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகிவிடும். அடுத்ததாக முருகனுக்குரிய திருப்புகழ் பாடல்கள். இது முருகனுக்கு மிக உகந்ததாக கருதப்படுகிறது. முத்தைத்தரு அப்படிங்கிற திருப்புகழ் பாடலையும், கைத்தல நிறைக்கனி அப்படிங்கிற திருப்புகழ் பாடலையும், அப்பர்சித மென்று அப்படிங்கிற திருப்புகழ் பாடலையும், இந்த மூன்று திருப்புகழ் பாடலையும் நீங்கள் கூறுவது மிகவும் நல்லது. முதலாவதாக முத்தைத்தரு அப்படிங்கிற திருப்புகழ் பாடல், இரண்டாவது கைத்தல நிறைக்கனி, மூன்றாவதாக அப்பர்சித மென்று அப்படிங்கிற திருப்புகழ் பாடல். இதை கூறுங்க. கண்டிப்பா பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களானது ஏற்படும். அடுத்ததாக அர்ச்சனை மந்திரம். மலர், வில்வம் அர்ப்பணிக்கும் பொழுது நீங்க முருகப்பெருமானுக்கு கூற வேண்டிய மந்திரம்னா ஓம் குமாராய நம, ஓம் குகாய நம அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. கண்டிப்பா பெரிய அளவுல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நைவேத்தியத்திற்கான ஒரு மந்திரம். பழம், பால், பஞ்சாமிர்தம் சமர்ப்பிக்கும் பொழுது நீங்க ஓம் ஸ்ரீ முருகாய நமக நைவேத்தியம் சமர்ப்பயாமி. இதை நீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கோவிலில் இருக்கக்கூடிய ஐயர்கள் அனைவரும் இந்த ஒரு மந்திரத்தை கூறுவாங்க. ஓம் ஸ்ரீ முருகாய நம நைவேத்தியம் சமர்ப்பயாமி அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை கோரித்தான் அவங்க நைவேத்தியத்தை சமர்ப்பிப்பாங்க. எனவே நீங்களும் உங்களுடைய வீட்டில் முருகப்பெருமானுக்கு நைவேத்தியத்தை சமர்ப்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு சமர்ப்பிங்க. கண்டிப்பாக இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது ஏற்படும். அடுத்ததாக விரத நிறைவு மந்திரம்னு ஒரு மந்திரம் வந்து இருக்கு. இது மாலையில் அல்லது அதற்கு மறுநாள் நீங்க கூறுவது மிகவும் நல்லது. ஓம் ஸ்கந்தாய நம அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை தான் கூறணும். எனது சஷ்டி விரதம் பூர்த்தியாக என்னையும் என் குடும்பத்தையும் காத்தருள்வாயாக அப்படின்னு நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறி இந்த ஒரு வார்த்தையும் நீங்க கூறணும். அந்த ஒரு மந்திரம் ஓம் ஸ்கந்தாய நம அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரம் தான். இதை கூறிட்டு சஷ்டி விரதம் நான் முழுமையாக முடிச்சிட்டேன். இந்த ஒரு நாளில் நான் வேண்டியது அனைத்தையும் உன்ட்ட முன் வச்சுட்டேன். இந்த ஒரு நாளில் எனக்கு வேண்டியதை நீ தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். என்னையும் என் குடும்பத்தையும் நீ காப்பாற்றி கொடு அப்படின்னு நீங்கள் முருகப்பெருமானிடம் கேளுங்கள். கண்டிப்பாக இது அனைத்தும் நடக்கும். இந்த சஷ்டி விரத நாளில் இந்த மந்திரங்களை நம்ம கூறுறதுனால நம்முடைய மனசு அமைதியாக இருக்கும். நோய்கள் நம்மளை விட்டு நீங்கிவிடும். கடன் பிரச்சனைகள் தீரும். பயமும் நம்மளை விட்டு விலகும். முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவங்க இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க. அவங்க இதை பார்த்துட்டு இந்த ஒரு செயலை சஷ்டி விரத நாளில் செய்ய சொல்லுங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும். கல்வி வேலை முன்னேற்றமும் அதிகரிக்கும். குடும்ப நலனும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் கட்டாயம் இருக்கும். வேலன் அருளால் வெற்றி உறுதி. இந்த சஷ்டி விரத நாளில் மந்திரங்களை பக்தியுடன் நம்ம கூறினோம் அப்படின்னா முருகப்பெருமானின் அருளானது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் கட்டாயமாக நடக்கும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தினசரி பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தினசரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் மட்டும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ளாமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து சஷ்டி விரத நாளில் அவர்களையும் இதனை செய்து அவர்களையும் இதனுடைய பலனை பெற சொல்லுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பேன் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.